நீங்க அங்க வாங்க, நீங்க அங்க போங்க, நீங்க அங்க போங்க, பையன்கிட்ட போங்க, பையன்கிட்ட போங்க.
காம்பிலியம்மனுக்கு
ஓஹரா. சார் ஒரே செகண்ட் அப்படியே இல்லைங்க சார்.
எங்க
நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க ஒரே செகண்ட் எடுத்து வந்துடுறீங்க. வரேன். ஆமாம் ஆமாம், நீங்க அங்கே வாங்க. சார் ஒரு நிமிஷம் சார். கீழே போகலாம், கீழே போகலாம், கீழே போகலாம், கீழே போகலாம், கீழே போகலாம். போகலாம், போகலாம், போகலாம்.
துடியார்
தாய் துணை வாரணத்தாய் துணை பொறுத்தாய் அடியார் உள்ளத்தாய்.
நட்டம் என்று வந்தாய் என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே.
தொடுத்த மலரொடு தூபமும் சாந்தும் கொண்டு அடுத்து வணங்கும் தொடுத்த
எழுந்தருளிய எல்லாம் வல்ல அம்மையை பாக்களால் பரவுதல். வெண்மதி தவழ
தல்லாதோர் ஆதிரை நாளார் அது வண்ணம்.
எழுந்தருளிய எல்லாம் வல்ல இறைவன் இறைவிக்கு மலர் அர்ச்சனை வழிபாடு. ஓம் சிந்தித்தவர்க்கு அருள் போற்றி.
ஓம் ஏழுலகும் தொழ நின்றாய் போற்றி.
ஓம் ஐயா கணபதி நந்தி. அறிந்தேன் எவரும் அறியாததை அறிந்து கொண்டு தெரிந்தேன் நினது திருவடிக்கே திருவே திருவே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் அச்சுதனே புனிதரும் சேவதி கூர்மகனே கொன்றை வாசனே.
அனிதரும் திங்களும் வாமும்
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் முகப்புரையார் வருந்திய வன்னி மருந்து மனோன்மணி வாசலையூர்.
அனந்திய நேசமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதமில்
சென்னியதே சென்னியதும் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியதும் திருமந்திரம் சிந்துக வண்ண பின்னே.
முன்னிய அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணிய செந்துந்தன் பரமாகம பத்ததியே.
கதியுரு மட்டில் சுழலும் என்னாவி தளர்விடவோ கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும்.
மதியொரு மேனி மகிழனும் மாறும் வணங்கி என்றும் துதியொரு சேவடியாய் சிவகாரன சுந்தரியே.
சுந்தரியந்தை துணைவியன் வாச தொடர எல்லாம் வந்தடி சிந்துர வண்ணத்தினால் மகிழன் தலை மேல்.
அந்தரி நீலி அழியாத கண்ணினை ஆரண கோன் கந்தரி கை தலத்தாள் மலர்த்தாளின் கருத்தனவே.
கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனகவெப்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கோர்.
விருத்தன பாரமும் ஆரமும் கங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் தீயும் அம்மே வந்து முன்னிற்கவே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதும் மலர்த்தாள் எழு தாமரையின்.
ஒன்றும் மலரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
ஆனந்தமாயன் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் ஆனந்தமான வடிவுடையால் மறை நான்கினுக்கும்.
ஆனந்தமான சரணாரவிந்த தவளனித ஆனந்தமான காம்பி பிரான் குடி கண்ணியதே.
கண்ணியதும் புகழ் கற்றதும் நாமம் கசிந்து பக்தி பண்ணியதும் இரு பாதாம் புயத்தில் பகல் இரவா.
நன்னியதொல்லை நயத்தோர் அபயத்து நாமம் செய்ய
தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு.
மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே.
ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசை முகமாரண சிந்தையுளே. அடியோடியோ அமுதம்
நிறைகின்ற வெண் திங்களோ பஞ்சமோ என்ன நெஞ்சகமோ அலைகின்ற வாரிதியோ புரணாகல மங்களையே.
மங்களை செங்கலசம் முளையால் மலையால் வருண சங்கலை செங்கை சகலகலாமையில் தாவு கங்கை.
பொங்கலை தங்கும் பொறிதடையோன் உடையார் உடையார் திங்களை நீலிசையார் வெளியார் பசும்பெண் கொடியே.
கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே முறையின் பரிமளமே பரிமாளிமய.
விழியே பிரமன் முதலாய தேவரை பெற்றயமே அடியே நிறத்துக்கு நீ பிறவாமல் வந்தாண்டு கொள்ளே.
கொள்ளேன் மனத்தினே கோலமல்லாதன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம்.
விளைந்த கள்ளே கழிக்கும் களியே அடியே கண்மணியே.
மணியே மணியின் ஒளிரே ஒளிரும் அணி புனைந்த அணியே அணியும் மணிக்கலகே அணுதாதவர்க்கே.
பிணியே பிணிக்கு மருந்தே அமர பெருவிருந்தே அடியேன் ஒருவரையில் பத்மபாதம் பணிந்த பின்னே.
யாய் போற்றி.
அடியும் முடியும் முதலி போற்றி.
அறிவொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடியவன் குற்றம் முறைத்தாய் போற்றி.
கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
பொருளிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடினே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா
அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
தன்னாடுடைய
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
சென்று தொழுமின்கள் தில்லையுள், சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாய், என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் திருக்குறிப்பே. என்று வந்தாய் என்னும் எம்பெருமான் திருக்குறிப்பே.
எழுத்து அஞ்சு என்னாவினில்.
பாதம் காண உன் செழுமலர்பாதம் காண தென்திரை நஞ்சம் கொண்ட குழகனே, தென்திரை நஞ்சம் கொண்ட குழகனே, கோலவில்லி கூத்தனே, கோலவில்லி கூத்தனே, கோலவில்லி கூத்தனே, மாத்தாயுள்ள அழகனே, ஆலவாயில்லப்பனே, ஆலவாயில்லப்பனே, அருள் செய்யாயே.
வருக, நேர்கள் வருக, வழியேற்கருக, பேரறிவேற்கருக, திசை காத்தருள்க. ரோகப்பெரியண்டருக, மீன் பெரியண்டருக, போலப்பெரியண்டருக, பாமர பெரியண்டருக, பசுவன் பால்மடி பெரியண்டருக.
குற்றியார் கொங்கில் கொடுமுடியார் குற்றாலத்தார் குடமூக்கில் உள்ளார் போய் கொள்ளம்பூர் தங்கும் இடமறியார் தங்கும் இடமறியார் சாலநாத பூதம் சூழ பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே உட்கார்தாமே.
மூத்தவனாய் உலகுக்கு முந்தினானே முறைமையால் எல்லாம் படைக்கின்றானே ஏத்தவனாய் ஏழுலகும் ஆயினானே இன்பனாய் துன்பம் களைகின்றானே ஏழுலகும் ஆயினானே எல்லாம் தான் காண்கின்றானே.
நானே துளைத்தானை தென்கூடல் திரும் வாராத செல்வம் வருவிப்பானே பிரிவிழா அடியார்க்கு என்றும் வாராத தந்திரமும் மருந்தும் வாகி தீரானோ தந்திரமும் மருந்தும் நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும்
வளர்சடை மீறிடமதியம் தோன்றும் தோன்றும் கடிகீறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்புரைதோடு குழந்து
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
உகாத கலசங்களுக்கு இப்பொழுது திருக்குறள் நீராட்டு திருவிழாவாக நடைபெறுகிறது.
தாமதத்தில் முடியன்னே உடங்கொண்டு அடியார் துணி சுமந்து வாட்ட படங்கொண்டோ பாம்படையாட்ட மரணம் இளங்கொண்டிருந்தான் நல்லன் இறைவருமே.
ஓம் ஆருடமங்களே போற்றி
சீரார் திருவையாரா போற்றி. அருள்மிகு விநாயகப் பெருமானுக்கு, ராஜாபுரம் அவர்களுக்கு.
கன்னியரென்று முதல் பரமாகம பத்ததியே பதியொரு மற்றில் சுழலும் என்னாவி களவிலதோ கரியுரு வண்ணம் கருதிரண்டா கமலாலயனும் மதியுரு மேனி மகிழனும் மாதும் வணங்குகின்றோம்.